Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான காரசாரமான சைடிஷ் ரெசிபி. இது வரைக்கும் செஞ்சே இருக்க மாட்டீங்க, ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், 10 சப்பாத்தி கூட போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சிங் பவுலில் ஃபஸ்ட்டு 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. 4 முட்டை இருந்தால் போதுங்க, குடும்பத்துக்கே சைடிஷ் நல்லா காரசாரமாக ஈஸியாக செஞ்சு அசத்தலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. நல்லா இது மாதிரி அடித்து விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த அடித்து எடுத்த முட்டையை வேக வைக்கிறதுக்கு வாணலில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி சூடு பண்ணிக்கங்க. நல்லா தண்ணீர் சூடாகி பபுள்ஸ்லாம் வருது பாருங்கள், கொதி வருது. இப்போ நம்ம கலந்தெடுத்த முட்டையை இந்த தண்ணியிலே அப்படியே ஊற்றிக்கங்க. எல்லாத்தையுமே ஊற்றின பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே மூடிடுங்க. மூடி ஒரு நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ சரியாக ஒரு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா முட்டை திரி திரியாக பிரிஞ்சிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா தண்ணியிலேயே வெந்து சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே கரண்டியால் மடித்து விட்டு எடுத்துக்கங்க. எடுக்கவும் ஈஸியாக தான் வரும். இது மாதிரி முட்டையை வேக வச்சுட்டு செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். முட்டைனாலே அதில் வாயுத்தன்மை இருக்கும். அதனால் நிறைய பேர் முட்டை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி தண்ணியில் வேக வச்சு எடுத்த பிறகு அதில் இருக்க வாயுத்தன்மையும் தண்ணியிலே பிரிஞ்சிடும். பாருங்கள், மீதி உதிரி உதிரியாக இருக்கிறது இது மாதிரி வழக்கரண்டியால் எடுத்துடுங்க. இப்போ அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. இப்போ எடுத்த மீதியையும் அதே பிளேட்லேயே போட்டு ஆற வச்சுடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ இந்த கிரேவிக்கு வேண்டிய மசாலாவை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் உரிச்ச 10 பூண்டு பல், கூடவே தோல் சீவின இஞ்சி துண்டு கொஞ்சம், 2 பச்சை மிளகா, 4 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, 3 ஏலக்காய், சின்ன அன்னாச்சி முக்கு சேர்த்துட்டு இதோட 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணீர் சேர்க்கலை, தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருந்தது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான புதினா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் புதினா நல்லா வதங்கி வரட்டும். இது மாதிரி ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தக்காளி மசாலா விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசாலாவை கலந்துக்கங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா தக்காளி எல்லாமே நம்ம பச்சையாக தான் அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் 1 கப் அளவுக்கு தண்ணீர், 200 ml அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காகவும் தண்ணியாகவும் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் 1.5 கப் அளவு கூட தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா ஒரு முறை கலந்துட்டு திரும்பவும் மூடி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாம். கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்குது, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கலந்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. மீடியமாக வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்ச முட்டையை சின்ன சின்ன பீசஸாக கத்தியால் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம முட்டையை ஒரு பவுலில் ஊற்றி வேக வச்சு எடுப்போம். அது வேகிறதுக்கும் டைம் எடுக்கும். அதே மாதிரி அது ரொம்ப அழுத்தமாகவும் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அதிக டைம் எடுக்காது, ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட நல்லா ஜூஸியாக காரசாரமாக அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு பன்னீர் துண்டுகள் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ ஒன்று ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக அமுங்குது பாருங்கள். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையுமே அப்படியே கிரேவியில் சேர்த்துருங்க. ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருக்கும் சாப்பிட. முட்டையில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த முட்டையோட கவுச்ச வாசனை கூட அடிக்காதுங்க, நம்ம தண்ணியில் வேக வச்சு எடுத்ததுனால. இப்போ முட்டை பீசஸ் எல்லாத்தையும் கிரேவியில் சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துடுங்க. கலந்துட்டு அப்படியே ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா மசாலா பூரா முட்டையில் உறிஞ்சி நல்லா சூப்பராக அருமையான காரசாரமான சைடிஷ் ரெடி ஆகிடுத்து. கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக நறுக்கி தூவி கலந்து சுட சுட பரிமாறலாம்.
சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த டிஃப்ரெண்ட்டான ஈஸியான சைடிஷ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு முறை செஞ்சு கொடுங்க. சப்பாத்தி, தோசை, ஆப்பம், பரோட்டா, இடியாப்பம் எல்லாத்தோடும் நல்ல அருமையாக சூப்பராக இருக்கும். சாதத்தோட கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம், பக்காவாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான சைடிஷ் ரெசிபி நல்லா காரசாரமாக இந்த மாதிரி செஞ்சு வைங்க. 10 சப்பாத்தி, 10 தோசை, இட்லி கூட கேட்டு வாங்கி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் முற்றிலும் புதுமையான சுவையில் இந்த ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ், நான் 250 கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸை சாப்பரில் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் சன்னமாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கங்க. வதக்கிட்டு செய்கிறப்ப தான் சுவை நல்லாயிருக்கும். இல்லாட்டி அதோட பச்சை வாசனை நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக இது மாதிரி வதக்கி எடுத்துக்கங்க. நம்ம உப்பு சேர்த்து வதக்கிறப்ப ஈரத்தன்மையோடு கொஞ்சம் சாஃப்டாக வதங்கி வரும். இது அப்படியே ஆறட்டும், அப்படியே ஆற விட்டுடுங்க. இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா அடித்து விட்டு கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் வதக்கி ஆற வச்ச முட்டைக்கோஸை சேர்த்துக்கங்க. எல்லாத்தையுமே இந்த 4 முட்டையோடு சேர்த்து நல்லா நுர வர்ற அளவுக்கு அடித்து விட்டு கலந்துக்கங்க. எந்த அளவுக்கு கலக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும். இது மாதிரி நல்லா நுரைக்க அடித்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிட்டு இந்த வாணல் நடுவில் இது மாதிரி பவுல் இருந்ததுன்னா எடுத்து வச்சுடுங்க.
2 கப் அளவுக்கு தண்ணீர்.
வச்சுட்டு அந்த பவுல்லையும் பாதி அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. இது மாதிரி அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிட்டு இப்போ 2 வெங்காயம், மீடியம் சைஸில் 2 வெங்காயம் தோல் உரிச்சிட்டு இது மாதிரி 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 2 மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியும் காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இது மாதிரி 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. 2 தக்காளி, 2 வெங்காயம் சேர்த்துட்டு இதோட 2 பச்சை மிளகா, தோல் சீவின இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே ஒரு 5-6 பூண்டு பல் உரித்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இப்போ நடுவில் வச்ச தண்ணி பவுலில் 1 கப் அளவுக்கு பட்டாணி, ஊற வச்ச பச்சை பட்டாணியை சேர்த்துக்கங்க. சேர்த்து அது மேலே இது மாதிரி ரவுண்டு பிளேட் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு நம்ம கலந்து எடுத்து வச்ச முட்டைக்கோஸ் சேர்த்து அப்படியே ஈவனாக சமன்படுத்திக்கங்க. சமன்படுத்திட்டு அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் குக் ஆகட்டும். சரியாக 10 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்து சாஃப்டாக ப்ளஃபியாக வந்திருக்கு.
இப்போ அந்த பிளேட்டை அப்படியே எடுத்து வெளியே வச்சுடுங்க. ஒரே நேரத்திலே சட்டுன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ பட்டாணியும் வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ அந்த பவுலையும் தண்ணியோடு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம், தக்காளியுமே வெந்து தக்காளியோட தோல் உறிஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வச்சு ஆற விட்டுடுங்க. லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிடலாம். இந்த வேக வச்ச தண்ணீரை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம், அதையே கிரேவியில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் எல்லாத்தையும் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதில் தண்ணீர்லாம் சேர்க்காம நல்ல மையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேக வச்சு எடுத்த முட்டைக்கோஸ் கறி இருக்குல்ல, அதை அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பிளேட்டில் ஓரங்களை இது மாதிரி கத்தியால் எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு இப்போ அதே கத்தியாலே நீட்டாக கட் பண்ணிவிட்டு குறுக்கால கட் பண்ணுங்கள். சின்ன சின்னதாக பன்னீர் துண்டுகள் மாதிரி சூப்பராக வரும். இதே மாதிரி குறுக்கால கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் சின்னதாகவோ பெருசாகவோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக இருந்தால் தான் நல்லா மசாலா காரெல்லாம் உள்ளே இறங்கி சாப்பிட நல்லா ஸ்பைஸியாக சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நான் சின்ன சின்ன பன்னீர் துண்டுகள் மாதிரி கட் பண்ணியிருக்கேன். முட்டைக்கோஸோட முட்டை சேர்த்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக கட்டாகி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். தாளிக்கிறதுக்கு அதே வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதோட பிரிஞ்சலை 1, சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு சேர்த்துக்கங்க. அன்னாச்சி மூக்கு இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கல்பாசி கொஞ்சம் சேர்த்துருக்க. கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சி வந்ததும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்த தக்காளி வெங்காய விழுதை சேர்த்து நல்லா எண்ணெயோடு கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இப்போ இதில் வேண்டிய மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசாலாவை கலந்து விட்டுக்கங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்த பிறகு இதில் வேக வச்ச பட்டாணி வெஜிடபிள் தண்ணியை சேர்த்துக்கங்க. அந்த தண்ணியே அப்படியே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு இதை அப்படியே மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக்காக விடுங்க. இப்போ இது கூடவே கிரேவிக்கு வேண்டிய உப்பும் சேர்த்து கலந்துக்கங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ மூடிடலாம். மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக்காகட்டும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. இப்போ சரியாக 2 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிற நல்ல எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. கிரேவியும் கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் முட்டைக்கோஸ் முட்டை பீசஸாக எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிரேவியில் முழுகிற அளவுக்கு கலந்துட்டு திரும்பவும் மூடி 1 நிமிஷம் கொதிக்க விடுங்க.
உங்களுக்கு கிரேவி எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணீர் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். நான் வெஜிடபிள் வேக வச்ச தண்ணியே இதில் சேர்த்து கலந்துருக்கேன். இந்த பதத்தில் இருந்தால் தான் சப்பாத்தி, தோசை, இட்லி, இடியாப்பம், ஆப்பத்தோடு தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். மூடி வச்சு ஒரு நிமிஷம் நல்லா கொதி வந்ததும் இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள், புதினா இருந்தால் கூட கட் பண்ணி தூவி கலந்துட்டு பரிமாறலாம். நல்லா காரம் மசாலாலாம் உள்ளே இறங்கி காரசாரமான முட்டைக்கோஸ் முட்டைக்கறி ரெடி. எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுமையான ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒன்று மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா போதும். காலை பிரேக்ஃபாஸ்ட்டு, மதிய லஞ்சு, நைட்டு டின்னருக்கு கொடுத்து அசத்தலாம். 10 சப்பாத்தி கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. தோசை, பரோட்டா, நான், ஆப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். சாதத்தோடு சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.